Hi hello friends, welcome to our channel. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நல்லா இருப்பீங்கன்னு நம்புகிறேன். இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறோம் அப்படின்னா, நான் வந்து என்னோடய thyroid ஜேர்னியை எப்படி கொஞ்சம் கொஞ்சமாக குறைச்சேன். ஏன்னா எனக்கு வந்து இப்போ ரொம்ப இருக்காதிங்க, ஓகேவா? இப்போ வந்து மார்னிங் வந்து ஒரு சிக்ஸ் ஓ கிளாக் ஆகுது. எப்பயுமே இந்த மார்னிங் சிக்ஸ் ஓ கிளாக் நான் இந்த ரொட்டீன் பண்ணுவேன். கொஞ்சம் வாய்ஸ் இப்படி தான் இருக்கும் காலையில், ஏன்னா thyroid இருக்குது அப்படின்றதால. எனக்கு வந்து அவ்வளோவா தெரியாது. ஏன்னா சில பேருக்கு வந்து இப்போ ரொம்ப தெரியும், எனக்கு வந்து கொஞ்சம் லைட்டாக தான் தெரியும். Because of நான் இந்த இந்த இதெல்லாமே நான் பண்ணுறேன் அப்படின்றதால எனக்கு கண்டுபிடிக்க மாட்டாங்க. பார்க்குறவங்கெல்லாம் எனக்கு thyroid இருக்கா அப்படின்னு கண்டுபிடிக்க மாட்டாங்க. அந்தளவுக்கு கொஞ்சம் கொஞ்சமாக மெயின்டைன் பண்ணுறோன்னு வச்சுக்கோங்களேன். ஃபஸ்ட்டு என்னென்னலாம் பண்ணுறேன் அப்படின்னு நான் சொல்கிறேன் உங்களுக்கு. thyroid இருந்தால் ஐ ஹேட், ஒருத்தவங்க வந்து அங்கே உட்காந்துட்டு என்னையே பார்த்துட்டு இருக்காங்க, அதனால் பேச்சு வரல எனக்கு. ஓகே
ஏய் ஃபோன் எங்க?
ஓகே நான் என்னென்னலாம் பண்ணுவேன், என்னென்னலாம் பண்ணதால் எனக்கு வந்து thyroid வந்து க்யூர் ஆகிருக்கு அப்படின்றத இந்த வீடியோவில் நீங்கள் பார்க்க போகிறீங்க. ஆனால் இப்போ வந்து சிக்ஸ் ஓ கிளாக் ஆகுது. நீங்கள் ஒரு six o'clock five thirty எப்போ எழுந்தாலும் எனக்கு ஓகே. இல்லை செவன் ஓ கிளாக் இல்லை எயிட் ஓ கிளாக் எழுந்தாலும் எனக்கு ஓகே தான். நீங்கள் வந்து எழுந்த உடனே வந்து
டேய் சிக்ஸ் ஓ கிளாக் ஆகுது.
ம் இப்போ நீங்கள் எழுந்த உடனே, நான் எழுந்த உடனே நான் என்ன தெரியுமா பண்ணுவேன்?
I love you D.
எழுந்த உடனே வந்து நான் இந்த டேப்லெட் தான் போடுவேன்.
I love you.
ஏய், என்னைய வச்சு ஒன்னும் Comedy கிமெடி
ஏ I hate you.
I love you சொல்லு.
பண்ணலையே.
நேற்றுலாம் சண்டை போட்டார். சண்டை போட்டு இப்போ நான் வீடியோ எடுக்கிறேன்னொடனே நான் உடனே சிரிச்சிடுவேன் அப்படின்ட்டு இப்படிலாம் பேசுவார்.
I love you, I love you, I love you, I love you.
I hate you, I hate you, I hate you,
Uma.
I hate you.
Uma. ஏய் உம்மா.
Okay, நான் வந்து இந்த டேப்லெட் தான் போடுவேன். எழுந்த உடனே இதை போட்டுருவேன். நெக்ஸ்ட்டு வந்து நீங்கள் இப்போ நான் வீட்டில் இருக்கேன், எனக்கு ஒர்க் போனால் என்னால் முடியாது, பட் நான் வீட்டில் இருக்கேன் அப்படின்ற போது நான் வந்து இந்த பட்டைல பட்டை அதை வந்து சூடு ப சூ தண்ணி வச்சு அந்த பட்டை ஒரு ஒரு துண்டுன்னு வச்சுக்கோங்களேன், அதை போட்டு நல்லா கொதிக்க விட்டுட்டு அது கொஞ்சம் நல்லா பாயில் ஆகிட்டோன்னே அதை வந்து வடிகட்டி அதை குடிப்பேன்.
ரெண்டா போடுவேன்.
டெஃபினட்டாக நான் மார்னிங் மார்னிங் இதை குடிச்சிட்டு வரும்போது எனக்கு நல்லாவே ரிசல்ட் இருந்துச்சு. இப்போ எனக்கு அந்த மாதிரி மார்னிங் பண்ணுறதுக்கு டைம் கிடையாது. ஏன்னா கட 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 நம்ம கிளம்புற இதுவாக இருக்குது. ஆனால் அதுக்கு ஒரு அஞ்சு நிமிஷம் தான் ஆகும். அது பண்ணோன்னா பண்ணலாம், பட் என்னால் பண்ண டைம் இருக்க மாட்டேங்குது. இதுக்கப்புறம் உங்ககிட்ட சொன்னதுக்கப்புறம் நான் மறுபடியும் அதை வந்து ரெகுலராக கொண்டு வர போகிறேன். ஓகே, அது பண்ணுவேன்.
ஃபஸ்ட்டு டேப்லெட் போட்டுருவேன். நெக்ஸ்ட் வந்து இந்த ஒரு டேப்லெட் போட்டு ஒரு ஃபார்ட்டி ஃபைவ் மினிட்ஸ் விட்டுருங்களேன். ஃபார்ட்டி ஃபைவ் மினிட்ஸ் நீங்கள் வந்து வேலை பார்க்குறீங்க, இது பண்ணுறீங்க, அது பண்ணுறீங்க, அப்படியே விட்டுட்டு.
சொல்றேன் சொல்றேன், எங்கள் மாமாவுக்கு சாப்பாடு செய்வேன், அதுக்கப்புறமா நான் கிளம்புவேன்.
ஏய் என்ன உனக்கு காலையிலேயே? ஓகேவா?
சொல்றேன்னு காலையில எழுந்தவுடனே.
ஐ ஹேட் யூன்னு சொல்லிட்டேன். காலையில இருந்தோடனே நான் டிஸ்டர்ப் பண்ணாத என்ன வீடியோ பண்ணுறது, ஓகேவா? அதுக்கப்புறம் அந்த பட்டையை வந்து கொதிக்க வச்சு குடிப்பேன், ஓகேவா? இது ரெண்டு மட்டுமே நீங்கள் பண்ணிட்டு வாங்க. ஒரு டூ வீக்ஸ் பண்ணுங்கள், உங்களுக்கு வந்து டிஃப்ரெண்ட் வந்து கண்டிப்பாக தெரியும். நெக்ஸ்ட்டு வந்து இந்த மசாஜ் நான் பண்ணுவேன். இந்த மசாஜ் நான் வந்து உங்களுக்கும் சொல்லி கொடுக்குறேன், ஓகேவா? ஃபஸ்ட்டு வந்து மசாஜ், ஓகேவா? ஃபஸ்ட்டு இந்த உங்ககிட்ட என்ன ஆயில் இருக்கோ, ஓகேவா? கோகோனட் ஆயில் இருக்கா, வால்நட் ஆயில் இருக்கா, இல்லை ஆல்மண்ட் ஆயில் இருக்கா, எந்த ஆயில் இருந்தாலும் நல்லாயிருக்கும். இது வந்து ஆல்மண்ட் ஆயில் வந்து வால்நட் ஆயில் வந்து ரொம்ப நல்லதான். ஸோ வந்து வால்நட் ஆயில் வேணும்னா வால்நட் ஆயில் யூஸ் பண்ணிக்கோங்க. எனக்கு அவங்க சொன்னதுலேயே இது வந்து நல்லா ஒர்க் அவுட் ஆகுது. ஒரு கொஞ்சோண்டு ஆயில் இதில் ஊற்றிக்கிட்டேன், இதை ஃபுல்லாக, ஓகேவா? இப்போது இந்த ஃபோர் என்ன சொல் ஃபிங்கர்ஸ் இருக்குல்ல, இந்த ஃபோர் ஃபிங்கர்ஸும் ஓ லைட் லைட்டாக ஒரு ட்ராப், ஓகேவா? இப்போ வந்து இந்த ஃபோர் ஃபிங்கர்ஸ்லேயும் ட்ராப் இருக்குது. இதை வந்து இப்படி கையை வச்சுட்டு இங்கே இப்படி சர்க்குலர் மோஷனில் ஒரு ten times. One two three four five six seven eight nine ten. முடிஞ்சிடுச்சு. மறுபடியும் ஸ்லோவாக கொஞ்சம் அழுத்துற மாதிரி இருக்கணும், கொஞ்சம் ஸ்லோவாக இருக்கிற மாதிரி இருக்கணும். One two three four five six seven eight nine ten. உங்களுக்கு நீங்கள் இதை பண்ண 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 உங்களுக்கு இந்த ஷேப் கிடைக்க ஆரம்பிக்கும். இங்கே உங்களுக்கு தெரியுதா? ரெண்டே நிமிஷத்தில். இதை நீங்கள் ரெகுலராக பண்ணிங்கன்னா உங்களுக்கு டெஃபினட்டாக வந்து ஒரு நல்ல ரிசல்ட் கிடைக்கும். கண்டிப்பாக இந்த சின் இந்த சின் வந்து உள்ளே போகுது, ஓகேவா? நெக்ஸ்ட்டு அதே மாதிரி இந்த finger clockwise anti clockwise ரெண்டு ரெண்டு மாதிரியும் பண்ணணும், ஓகேவா? One two three four five six seven eight nine ten. Anti clockwise one two three four five six seven eight nine ten.
இந்த கழுத்து, ஆனால் நீங்கள் பண்ணும்போது உங்களுக்கு எதமாக இருக்கும், ஆனால் கொஞ்சம் கையெல்லாம் வலிக்கும். என்ன பண்ணுறது, நம்மளுக்கு எல்லாமே வலிக்குமே, நம்ம தலையெழுத்து. ஓகே, மறுபடியும் இப்படி ரெண்டு கையிலையும் நல்லா பண்ணிக்கிட்டு இப்படி ஒன் டூ த்ரீ ஃபோர், இது ஃபுல்லாக இதே மாதிரி இங்கே நல்லா இப்படி தூக்கிக்கோங்க. உங்களுக்கு ஒரு டென் மினிட்ஸ் இதை பண்ணுங்க. உங்களுக்கு அவ்வளோ டைம் இல்லைன்னா பர பர பரன்னு ஒரு ஒரு அஞ்சு நிமிஷமாச்சு பண்ணுங்க. ஓகேவா? thyroid க்கு உங்களுக்கு இப்படி பண்ண பண்ண உங்களுக்கு வந்து எதமாக இருக்கும். thyroid உள்ளவங்களுக்கு அது வந்து தெரியும். ஆனால் டெஃபினட்டாக இதை ட்ரை பண்ணுங்க. ஓகேவா? கொஞ்சம் ஜூம் பண்ணி காட்டுறேன். ஓகேவா? இப்படி பண்ணுங்க. இப்போ இப்படி பிங்க் ஆயிடுச்சு. அவ்வளோதான். இதை ஒரு எப்பயுமே இது வந்து ரொட்டீனாக வச்சுக்கோங்க. முடிஞ்ச அளவுக்கு கொஞ்சம் ஒரு லிட்டில் பிட் நம்மளால் குறைக்க முடியும். ரொம்ப இது குறையும், ரொம்ப உங்களுக்கு இது வரும் அப்படின்னு நம்ம சொல்ல முடியாது. நம்ம வந்து இந்த இந்த சர்க்குலேஷன்லாம் நம்ம சரி பண்ணுறோம்ல, நம்மளுக்கு கொஞ்சம் டிஃப்ரென்ஸ் கண்டிப்பாக தெரியும். முடிஞ்ச அளவுக்கு கொஞ்சம் வார்ம் வாட்டராக குடிங்க. எவ்வளோ தான். இப்போது இத்தனை நாள் வந்து வெயில் காலமாக இருந்துச்சு, எனக்கும் ஒன்றும் தெரியல. இப்போ கிளைமேட் சேஞ்ச் ஆகுது, மழை பெய்யுது வெயில் அடிக்குது, மழை பெய்யுது வெயில் அடிக்குது. இதுக்கப்புறம் நானும் கொஞ்சம் வார்ம் வாட்டர் தான் குடிக்கணும். வார்ம் வாட்டர் குடித்தாதான் கொஞ்சம் தொண்டைக்கு நல்லாயிருக்கும். அது இல்லாமல் நேற்று வேறு ஃபங்க்ஷனுக்கு வேறு போயிட்டேன். எங்கள் அக்கா பர் பாப்பாவுக்கு பர்த்டே. அங்கே வேறு கொஞ்சம் எனக்கு தெரியும், எனக்கு ஜூஸ் குடித்தா எனக்கு ஆகாதுன்னு எனக்கு தெரியும். தெரிஞ்ச ஆசை யாரை விட்டுச்சு, கொஞ்சோண்டு ஒரு சொட்டு தான் குடித்தேன். அது எனக்கு தொண்டை நைட் ஃபுல்லாக வலி. ஓகே, நம்மளா விரும்பி ஏற்ப ஏற்படுத்திக்கிட்ட வலி, அதை நம்ம யாரையும் ப்ளேம் பண்ண முடியாதுன்னு சொல்லிட்டு அமைதியாக படுத்துட்டேன். ஓகே, கொஞ்சம் இப்படி, ஓகே, இப்படி பண்ணாதான் உங்களுக்கு நல்லா இருக்கும். ஏன்னா அப்படி பண்ணாதான் எனக்கு நல்லா இருக்கும். ஒரு டென் மினிட்ஸ் நான் வந்து இதை வந்து பண்ணுவேன், ஓகேவா? அவ்வளோதான். இந்த மூணு ஸ்டெப்பு நீங்கள் பண்ணுங்கள், ஓகேவா? என்ன பண்ணுவீங்க? ஃபஸ்ட்டு டேப்லெட் போட்டுருங்க கரெக்டாக. இன்னொரு சஜஷன் கொடுக்குவா, நீங்கள் யாராச்சும் thyroid பேஷண்ட்டாக இருந்தீங்கன்னா டேப்லெட் போட்டிங்கன்னா ஒரே டேப்லெட்டை போடுங்க, சாரி ஒரே டைமில் போடுங்க. இப்போ வந்து சிக்ஸ் தேர்ட்டிக்கு போடுறீங்கன்னா டெய்லி சிக்ஸ் தேர்ட்டிக்கு அலாரம் வச்சு சிக்ஸ் தேர்ட்டி போடுங்க. ஏன்னா சில பேர்லாம் என்ன பண்ணுவாங்க தெரியுமா, எத்தனை மணிக்கு எழுந்திரிச்சிக்கிறாங்களோ அப்போது போட்டுக்கணும் அப்படின்ற ஒரு முடிவு பண்ணிடுறாங்க. பட் அது வந்து தப்பாக. எனக்கு நான் எத்தனை டாக்டர்ஸ் கிட்ட போனேன்னு சொன்னால அதில் ஒரு டாக்டர் சொன்னாங்க டைமிங் வச்சு போட்டுக்கோங்க, அந்தந்த டைமுக்கு அது கரெக்டாக ஒர்க் பண்ணும் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. அதனால் அந்த டைமிங் வந்து ஒரு ஒரு அலாரம் வச்சுக்கோங்க. எயிட் ஓ கிளாக் இருந்தாலும் பரவாயில்ல, அந்த டைமுக்கு நீங்கள் போட்டுக்கோங்க. எப் என்னோடய சஜஷன் நான் அதான் பண்ணுவேன். நெக்ஸ்ட் வந்து இந்த சப்போஸ் உங்களால் காலையில் அந்த பட்டை சூடு பண்ணி உங்களால் குடி குடிக்க முடியலன்னு வச்சுக்கோங்களேன், ஈவினிங் ஒரு ஃபைவ் ஓ கிளாக் போல் குடிங்க, அப்பயுமே பெஸ்ட்டு. அப்பயுமே நான் ட்ரை பண்ணி பார்த்துருக்கேன். அது பண்ணது எனக்கு வந்து பெஸ்ட்டு ரிசல்ட்டு தான் இருந்துச்சு, டெஃபினட்டாக பெஸ்ட்டு. இன்னொன்று வந்து இந்த மல்லியில் மல்லி என்ன சொல்லுவாங்க அதை, மல்லின்னு சொன்னால் தெரியும்னு நினைக்கிறேன். நான் உங்களுக்கு வந்து பிக்சர் வந்து பக்கத்தில் ஆட் பண்ணுறேன், ஓகேவா? அந்த மல்லி வந்து நைட்டெல்லாம் ஊற வச்சுட்டு மார்னிங் எழுந்து குடித்தா போகுது அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் எனக்கு வந்து என்ன சொல்கிறது இன்ஸ்டாவில் வந்து அனுப்பி விட்ருக்காங்க, ஷேர் பண்ணியிருக்காங்க, டேக் பண்ணியிருக்காங்க. நான் உங்களுக்கு இந்த வீடியோ போட்டதுக்கு அப்புறமா. ஸோ அதுவுமே பெஸ்ட்டு ரெமெடியாக தான் இருக்குது. நான் அதையுமே நான் ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்களுக்கு சொல்கிறேன். ஆனால் நிறைய பேர் அதை வந்து ரிவ்யூ கொடுத்துருக்காங்க சூப்பர் சூப்பர்னு. அதை நான் ட்ரை பண்ணி பார்த்துட்டு சொல்கிறேன். thyroid இருக்கவங்க ரொம்ப பேசக்கூடாது, ஏன்னா நம்மளுக்கு வந்து நம்ம ரொம்ப ஸ்ட்ரெயினே கொடுக்கக்கூடாது. பட் அதெல்லாம் பழகிடுச்சு, ஓகேவா? இதெல்லாம் நீங்கள் ரெகுலராக பண்ணிங்கன்னா தைராய்டுக்கு ஒரு பெஸ்ட் ரெமெடி. நெக்ஸ்ட்டு வந்து உங்களுக்கு PCOD PCOS இருந்தால் நான் அதுக்கு நான் என்னென்னலாம் பண்ணி என்ன கொஞ்சம் கொஞ்சம் ஒரு லிட்டில் பிட் மெயின்டைன் பண்ணுறேன்னு சொல்லிட்டு நான் நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்குறேன், நெக்ஸ்ட் வீடியோவில் சொல்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் அந்த பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணிவிடுங்க. அப்போ தான் என் வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். Bye bye bye.